அனைவருக்கும் வணக்கம். Welcome to GK investment ideas channel. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, ஒரு 5 கம்பெனியை நான் எடுத்திருக்கிறேன். இந்த 5 கம்பெனி எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, அது இந்த ஷார்ட் டேர்மில் எப்படி பர்ஃபார்ம் பண்ணி நமக்கு லாபத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு 5 கம்பெனி செலக்ட் பண்ணியிருக்கிறேன். இந்த 5 கம்பெனியை பற்றின ஃபண்டமெண்டல்ஸ் பார்ப்போம். இந்த 5 கம்பெனி இப்போ நம்ம அந்த 5 கம்பெனி பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னாக்க நம்ம எவ்வளோ நாளுக்குள்ளே எவ்வளோ அமௌண்ட்டு நம்ம ப்ராஃபிட்டாக எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதில் முதல்ல பார்க்க போகிற கம்பெனி பேர் டாடா கம்யூனிகேஷன்ஸ் லிமிடெட். ரெண்டாவது பார்க்க போகிற கம்பெனி பேர் Aditya Birla fashion and retail limited. மூணாவது பார்க்க போகிற கம்பெனி பேர் L&T technology services limited. நாலாவது பார்க்க போகிற கம்பெனி பேர் பிடிலைட் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட். அஞ்சாவது பார்க்க போகிற கம்பெனி பேர் கொச்சின் ஷிப்யார்ட் லிமிடெட். ஸோ இந்த 5 கம்பெனி தான் நம்ம வந்து எடுத்துருக்கிறோம். இந்த 5 கம்பெனியை யாராவது ஷார்ட் டேர்மில் நான் ப்ராஃபிட் எடுக்கணும்னு நினச்சினாக்கா இந்த கம்பெனி நம்ம கன்சிடர் பண்ணலாம். ஸோ இந்த முதல்ல பார்க்க போகிற கம்பெனி பேர் டாடா கம்யூனிகேஷன் லிமிடெட். இந்த கம்பெனி மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தோம் அப்படின்னாக்க 39,495 கோடியாக இருக்குது. இந்த பங்கோட கரண்ட் ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 1386 ரூபா வரைக்கும் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த கம்பெனி கிட்டத்தட்ட 52 வீக்ஸ் லோவை வந்து ரீச் பண்ணிட்டு மறுபடியும் இப்போ மேலே வந்து வளர்ந்து போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்க 52 ஹை ப்ரைஸ் பார்த்தோம்னா 2175 வரைக்கும் இருந்திருக்கு. 52 லோ ப்ரைஸ் பார்த்தோம்னா 1291 ரூபாயாக இருந்திருக்கு. இந்த பங்கோட பிஇ 35.5 ஆகவும் புக் வேல்யூ 62.4 இருக்குது. இந்த பங்குல டிவிடெண்ட் ஈல்டு பார்த்தோம் அப்படின்னாக்க 1.20% இருக்குது. ஸோ இவங்க பார்த்தோம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு 15 ரூபாயிலேருந்து 20 ரூபா வரைக்கும் டிவிடெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க பெரிய இருக்குது. இந்த பங்கோட ROCE 17.6% இருக்குது. ROE 65.2% இருக்குது. இந்த பங்கோட ஃபேஸ் வேல்யூ 10, EPS பார்த்தோம் அப்படின்னா 39.2 இருக்குது. இன்ட்ரெஸ்ட் பிஇ 34.9 இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ 211 இருக்குது. இந்த கம்பெனி கடன் பார்த்தோம் அப்படின்னா 12,420 கோடி வந்து கடன் வச்சிருக்காங்க. இந்த பங்கோட லாஸ்ட் இயர் சேல்ஸ் பார்த்தோம் அப்படின்னாக்க 20,969 கோடியாக இருக்குது. அதற்கான நெட் ப்ராஃபிட் உங்களுக்கு கிடைச்சது பார்த்தோம் அப்படின்னா 970 கோடி வந்து நெட் ப்ராஃபிட்டாக கிடைச்சிருக்கு. லாஸ்ட் குவார்ட்டரில் சேல்ஸ் வந்து பார்த்தோம்னா 5798 கோடி வந்து சேல்ஸ் நடந்திருக்கு. அதற்கான நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னா 236 கோடியாக இருக்குது. இந்த பங்குல ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தோம்னா 58.9% வந்து ஹோல்டு பண்ணியிருக்காங்க. FII holding பார்த்தோம்னா 17.8% இருக்குது. DII holding பார்த்தோம்னா 13.7% இருக்குது. இந்த பங்குல பப்ளிக்கோட ஹோல்டிங் பார்த்தோம்னா 9.68% இருக்குது. இந்த பங்கோட ஆல் டைம் ஹை ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 2175 வரைக்கும் ஏறி இருக்கு. ஆல் டைம் லோ ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னாக்கா 85 ரூபா 50 காசு வரைக்கும் லோவாக ட்ரேட் ஆயிருந்திருக்கு. இந்த பங்குல நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 1,90,345 ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த பங்கை நம்ம வந்து கன்சிடர் பண்ணணும் அப்படின்னாக்க ஒரு 2 to 3 மந்த்ஸுக்குள்ளார ஒரு 40%லேருந்து 45% வரைக்கும் நம்ம லாபத்தை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த பங்கை நம்ம வாங்கி வச்சுட்டு இன்கேஸ் நம்ம வாங்கியிருக்கிறோம், ஆனால் ப்ராஃபிட் உடனே கொடுக்கல அப்படின்னாலும் இந்த பங்கு ஒரு டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு பங்கு தான். ஒரு வருஷத்துக்கு 15 ரூபாயிலேருந்து 20 ரூபா வரைக்கும் டிவிடெண்ட் கொடுக்குற கம்பெனி தான். அது மட்டும் இல்லாமல் இந்த பங்கோட ஃபேஸ் வேல்யூ 10 இருக்குது. ஸோ ஃபியூச்சரில் போனஸோ ஆர் ஸ்பிளிட்டோ நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது.
ஸோ இந்த கம்பெனி ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னாக்க இப்போ கரண்ட்டாக 1386க்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இது வந்து 1800 ரூபாயிலேருந்து 1900 ரூபாய் வரைக்கும் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பங்கை யாராவது வாங்கணும்னு நினச்சிங்கனாக்க இப்போ இருக்கிற ப்ரைஸ்லேருந்து எப்போப்பெல்லாம் கொஞ்சம் டவுன் ஆகுதோ, அதாவது 386லேருந்து 1386லேருந்து எப்பப்பெல்லாம் கொஞ்சம் இறங்கி வருதோ அப்பப்பெல்லாம் 1 2 1 2 நம்ம கன்சிடர் பண்ணி வச்சோம் அப்படின்னாக்க ஒரு ஷார்ட் டேர்மில் நம்ம ஒரு நல்ல ப்ராஃபிட் எடுக்கலாம். ஒரு 40 to 45%ங்கிறது நல்ல ஒரு ப்ராஃபிட் தான். ஸோ இது நம்ம எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது இந்த பங்குல. அடுத்து நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிற கம்பெனி பேர் Aditya Birla fashion and retail limited. இந்த பங்குமே வந்து ஒரு ஷார்ட் டேர்மில் ப்ராஃபிட் கொடுக்கக்கூடிய ஒரு பங்கு. இந்த பங்கோட மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தோம் அப்படின்னா 27,537 கோடியாக இருக்குது. கரண்ட் ப்ரைஸ் 242 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. 52 வாரம் ஹை ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 364 ரூபாய் இருக்குது. 52 வாரம் லோ ப்ரைஸ் பார்த்தோம்னா 198 இருக்குது. இந்த பங்கோட புக் வேல்யூ 38.3 இருக்குது. டிவிடெண்ட் ஈல்டு பார்த்தோம்னா 0 இருக்குது. ROCE 0.25% இருக்குது. ROE -18.9 இருக்குது. இந்த பங்கோட ஃபேஸ் வேல்யூ 10, EPS -6.07 இருக்குது. இன்ட்ரெஸ்ட் பே பார்த்தோம்னா 123 இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ 0. டெப்ட் பார்த்தோம் அப்படின்னா அந்த கம்பெனியோட கடன் பார்த்தோம் அப்படின்னா 9,999 கோடியாக இருக்குது. சேல்ஸ் லாஸ்ட் இயர் பார்த்தோம் அப்படின்னா 13,996 கோடிக்கு வந்து சேல்ஸ் நடந்திருக்கு. நெட் ப்ராஃபிட் உங்களுக்கு பார்த்தோம்னா லாஸ்ட் இயரில் வந்து மைனஸில் தான் வந்திருக்கு உங்களுக்கு நெட் ப்ராஃபிட். லாஸ்ட் குவார்ட்டரில் சேல்ஸ் பார்த்தோம்னா 4,305 கோடியாக இருக்குது. அதற்கான நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா -42.4 கோடியாக இருக்குது. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தோம் அப்படின்னா 46.6% இருக்குது. எஃப்ஐ ஹோல்டிங் பார்த்தோம்னா 22.4% இருக்குது. டிஐ ஹோல்டிங் பார்த்தோம்னா 14.9% இருக்குது. பப்ளிக்கோட ஹோல்டிங் பார்த்தோம்னா 15.8% இருக்குது. இந்த பங்குல ஆல் டைம் ஹை ப்ரைஸ் பார்த்தோம்னா 364 இருக்குது. ஆல் டைம் லோ ப்ரைஸ் பார்த்தோம்னா 72 ரூபா 40 காசாக இருக்குது. இந்த பங்கோட நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ் பார்த்தோம்னா 3,26,787 ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க இந்த பங்குல. ஸோ இந்த பங்குல ஃபண்டமெண்டலாக பார்த்தோம்னா ஒரு சில குறைபாடுகள் இருந்தாலும் ஆனால் இந்த பங்குமே வந்து வளர்கிறதுக்கான வாய்ப்புகள் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பங்கோட வளர்ச்சி பார்த்தோம் அப்படின்னா ஒரு 320 ரூபாயிலேருந்து 340 ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஒரு 40%லேருந்து 45% வரைக்கும் லாபம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பங்கை யாராவது விருப்பப்பட்டீங்கன்னா இந்த பங்கை நம்ம கன்சிடர் பண்ணி வாங்கலாம். அதாவது 242 ரூபாய் கீழே எப்பப்போல்லாம் இறங்குதோ அப்பப்போல்லாம் போய் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வச்சோம் அப்படின்னாக்க நம்ம வந்து ஒரு 2 to 3 months, so இந்த பங்கெல்லாம் வந்து ஒரு 5 months வரைக்கும் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் 40 to 45% வந்து ப்ராஃபிட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. அடுத்து நம்ம மூணாவதாக பார்க்க போகிற கம்பெனி பேர் L&T technology services limited. இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல் 50,600 கோடியாக இருக்குது. கரண்ட் ப்ரைஸ் பார்த்தோம்னா 4,779 ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த பங்குலையும் நம்ம ஒரு ஷார்ட் டேர்மில் ப்ராஃபிட் எடுக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த பங்கு நம்ம கன்சிடர் பண்ணலாம். ஸோ இந்த பங்குல வந்து ப்ராஃபிட் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுன்னா 18%லேருந்து ஒரு 25% வரைக்கும் கிடைக்கிறதான வாய்ப்பு இருக்கா சொல்லியிருக்காங்க. ஸோ இதனோட ப்ராஃபிட்டோட ப்ரைஸ் ரேஞ்ச் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க இப்போ கரண்ட் ப்ரைஸ் 4,779 ரூபாய் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த பங்கு வந்து 5,600 ரூபாயிலேருந்து 5,800 ரூபாய் வரைக்கும் ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பங்கை நம்ம கன்சிடர் பண்ணோம் அப்படின்னாக்க ஒரு 3 to 4 மந்த்துக்குள்ளார ஒரு 18 to 25% வந்து ப்ராஃபிட் எடுக்கலாம். ஸோ இந்த பங்கோட 52 ஹை ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 6000 இருக்குது. 52 லோ ப்ரைஸ் பார்த்தோம்னா 4200 ரூபாய் இருக்குது. இந்த பங்கோட பிஇ 40.9 இருக்குது. Book value 502. Dividend yield பார்த்தோம்னா 1.02% இருக்குது. ஆர்ஓசிஇ பார்த்தோம் அப்படின்னா 33.4% இருக்குது. ஆர்ஓஇ 25.8% இருக்குது. ஃபேஸ் வேல்யூ 2. இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னாக்க 117 இருக்குது. இன்ட்ரெஸ்ட் பிஇ 28.5 இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ 1932 இருக்குது. இந்த கம்பெனி கடன் பார்த்தோம்னா 612 கோடி கடன் வச்சிருக்காங்க. இந்த பங்கோட லாஸ்ட் இயர் சேல்ஸ் பார்த்தோம்னா 8679 கோடியாக இருக்குது. இதற்கான நெட் ப்ராஃபிட் கிடைச்சது பார்த்தோம்னா லாஸ்ட் இயரில் வந்து 1258 கோடி வந்து நெட் ப்ராஃபிட்டாக கிடைச்சிருக்கு. லாஸ்ட் குவார்ட்டரில் இவங்களோட சேல்ஸ் பார்த்தோம்னா 2412 கோடி நடந்திருக்கு. அதற்கான நெட் ப்ராஃபிட் 301 கோடியாக இருக்குது. இந்த பங்கோட ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தோம்னா 73.7% இருக்குது. எஃப்ஐஐ ஹோல்டிங் 4.19% இருக்குது. டிஐ ஹோல்டிங் பார்த்தோம்னா 14.3% இருக்குது. பப்ளிக்கோட ஹோல்டிங் பார்த்தோம்னா 7.85% இருக்குது. ஸோ இந்த பங்குல நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ் பார்த்தோம்னா 2,31,067 ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க இந்த பங்குல. ஸோ இந்த பங்குமே வந்து ஒரு நல்ல டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய பங்கு தான். ஸோ இந்த பங்குல யாராவது கன்சிடர் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு பெர் இயருக்கு 35 ரூபாயிலேருந்து 50 ரூபாய் வரைக்கும் டிவிடெண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த பங்கை நம்ம வாங்கி வச்சோம் அப்படின்னாக்க ஒரு ஷார்ட் டேர்மில் ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான ஒரு நல்ல பங்கு தான் அந்த பங்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிற நாலாவது கம்பெனி பேர் பிடிலைட் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட். இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல் 1,39,593 கோடியாக இருக்குது. கரண்ட் ப்ரைஸ் பார்த்தோம்னா 2744 ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த பங்குலையும் நம்ம வந்து ஒரு ஷார்ட் டேர்மில் ப்ராஃபிட் எடுக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த பங்கை நம்ம கன்சிடர் பண்ணலாம். ஸோ இந்த பங்கோட ஒரு ஷார்ட் டேர்மில் நமக்கு எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது அப்படின்னா ஒரு 25%லேருந்து ஒரு 30% வரைக்கும் லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த பங்கோட ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து எந்த அளவுக்கு ஏறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 3400 ரூபாயிலேருந்து 3550 ரூபாய் வரைக்கும் ஏறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த பங்கோட 52 ஹை ப்ரைஸ் பார்த்தோம்னா 3415 ரூபாய் வரைக்கும் ட்ரேட் ஆயிருந்திருக்கு. 52 லோ ப்ரைஸ் பார்த்தோம்னா 2620 ரூபா வரைக்கும் ட்ரேட் ஆயிருந்திருக்கு. இந்த பங்கோட பிஇ 69.7 இருக்குது. புக் வேல்யூ 171. இந்த பங்கோட டிவிடெண்ட் ஈல்டு பார்த்தோம்னா 0.58% இருக்குது. ஆர்ஓசிஇ 29.7% இருக்குது. ஆர்ஓஇ 22.8% இருக்குது. இந்த பங்கோட ஃபேஸ் வேல்யூ 1, இபிஎஸ் 38.4 இருக்குது. இன்ட்ரெஸ்ட் பிஇ 29.5 இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ 429 இருக்குது. இந்த கம்பெனி கடன் பார்த்தோம்னா ஒரு 379 கோடி கடன் வச்சிருக்காங்க. இந்த கம்பெனியோட லாஸ்ட் இயர் சேல்ஸ் வந்து 12,383 கோடியாக இருக்குது. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னாக்க 1747 கோடி வந்து லாஸ்ட் இயரில் நெட் ப்ராஃபிட்டாக இவங்க எடுத்திருக்காங்க. லாஸ்ட் குவார்ட்டரில் நடந்த சேல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 3369 கோடிக்கு வந்து சேல்ஸ் நடந்திருக்கு. அதற்கான நெட் ப்ராஃபிட் 557 கோடியாக இருக்குது. இந்த பங்கோட ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தோம்னா 69.6% இருக்குது. எஃப்ஐஐ ஹோல்டிங் பார்த்தோம்னா 11.8% இருக்குது. டிஐ ஹோல்டிங் பார்த்தோம்னா 9.15% இருக்குது. பப்ளிக்கோட ஹோல்டிங் பார்த்தோம்னா 9.46% இருக்குது. ஸோ இந்த பங்கோட ஆல்டைம் ஹை ப்ரைஸாக 3415 வரைக்கும் ஸ்டாக் ப்ரைஸ் ஏறி இருந்திருக்கு. ஆல்டைம் லோ ப்ரைஸ் பார்த்தோம்னா 18 ரூபா 60 காசு வரைக்கும் லோவாக ட்ரேட் ஆயிருந்திருக்கு. நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ்னு பார்த்தோம்னா அந்த பங்குக்கு 5,08,918 ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க இந்த பங்குல. ஸோ இந்த கம்பெனியுமே வந்து டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. பெர் இயருக்கு பார்த்தோம் அப்படின்னா 10 ரூபாயிலேருந்து ஒரு 16 ரூபா வரைக்கும் டிவிடெண்ட் கொடுக்குறாங்க பெர் இயருக்கு. ஸோ இந்த பங்கை நம்ம யாராவது வாங்கி ப்ராஃபிட் பார்க்கணும்னு நினச்சோம் அப்படின்னாக்க ஒரு 3 to 4 மந்த்துக்குள்ளார ஒரு 25%லேருந்து ஒரு 30% வரைக்கும் ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பங்கை யாராவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் போதெல்லாம் ஒரு 2700 ரூபாய்க்கு கீழே வரும்போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு ரூபா அப்படி வாங்கி வச்சோம்னா ஒரு ப்ராஃபிட் பார்க்கலாம். இந்த பங்குலலாம் போய் யாரும் பல்காக போட்டு 50,000 1 லட்சம் அப்படின்னு சொல்லி போட்டு மாட்டிக்கக்கூடாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் போது குறையும் போது வாங்கி வச்சோம் அப்படின்னாக்கா ஒரு 3 to 4 மந்த்துக்குள்ளே நம்ம ஒரு நல்ல லாபத்தை பார்க்கலாம் அந்த பங்குல. அடுத்து நம்ம அஞ்சாவதை பார்க்க போகிற கம்பெனி பேர் கொச்சின் ஷிப்யார்டு லிமிடெட். இந்த கம்பெனி ஒரு நல்ல பர்ஃபார்ம் பண்ண ஒரு கம்பெனி. ஸோ இந்த கம்பெனியில் யாராவது ஒரு 1000 பிலோவில் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா லாஸ்ட் இயரில் வந்து எல்லாருமே வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட் பார்த்துருப்பீங்க. இந்த பங்கில் வந்து ஸ்டாக் ஸ்பிளிட்லாம் கூட நடந்துச்சு. ஸோ அந்த டைமில் யாராவது வாங்கி வச்சிருந்தீங்கன்னா நல்ல ப்ராஃபிட் பார்த்துருப்பீங்க. ஆனால் இதே ஸ்டாக்கை வந்து 2000க்கு மேலே கொடுத்து யாராவது வாங்கியிருந்தீங்க அப்படின்னாக்கா அவங்களுக்குலாம் பெரிய ஒரு மன உளைச்சலில் தான் இருப்பீங்க. ஏன்னா 2500 or 2400க்கு மேலே யார் யாரெல்லாம் வாங்கியிருப்பீங்களோ அவங்களுக்குலாம் வந்து இது ஒரு பெரிய ஐடியா தான் இருக்கும். 1300 ரூபாய்க்கு 1200 1100 ரூபாய்க்குலாம் வந்து ஸ்டாக்கோட ப்ரைஸ் இறங்கி வந்துச்சு. ஸோ ஆனால் இது ஒரு நல்ல கம்பெனி. இந்த கம்பெனியோட பர்ஃபார்மன்ஸ் வந்து ஸோ ஃபார் குட்டாக தான் இருக்குது. ஸோ இந்த கம்பெனி நல்லா வளர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஸோ இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தோம் அப்படின்னா 34,649 கோடி உள்ள ஒரு கம்பெனி. ஸோ இந்த கம்பெனியில் யாராவது பங்கு வாங்கியிருந்தீங்க அப்படின்னாலும் பயப்பட வேண்டியதில்லை. கொஞ்ச நாள் டைம் கொடுத்தீங்கன்னா அந்த கம்பெனி மறுபடியும் வளர்ந்து நமக்கு வாங்கினதை விட நல்ல ஒரு ப்ராஃபிட்டோட அந்த கம்பெனி விட்டு நம்ம வெளில வந்துக்கலாம். ஆனால் இந்த ரேஞ்சில் இப்போ யாராவது வாங்கணும்னு நினச்சிங்கனாக்க, இல்லை யாராவது அதிக ரேட்டு கொடுத்து ஆல்ரெடி வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டு இப்போ இருக்கிற ப்ரைஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் போதெல்லாம் 1 2 1 2 வாங்கி உங்களோட பழைய ப்ரைஸும் இந்த ப்ரைஸும் ஆவரேஜ் பண்ணிங்கனாக்க ஒரு நல்ல ப்ராஃபிட் பார்க்கலாம். இந்த பங்கை யாருமே வாங்கலை, இப்போ தான் நான் வாங்க போகிறேன்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு தான் இது. ஸோ இந்த பங்கை யாராவது கன்சிடர் பண்ணீங்க அப்படின்னாக்க ஒரு 3 to 4 மந்த்துக்குள்ளார 25%லேருந்து 30% வந்து லாபம் கொடுக்கறதான வாய்ப்புகள் நிறையாவே இருக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பங்கை யாராவது கன்சிடர் பண்ண வச்சிங்கன்னா குறைய குறைய 1300 ரூபாய்க்கு கிலோ எப்போல்லாம் குறையுதோ அப்போ அப்போல்லாம் 1 2 1 2 வாங்கி வைங்க. ஸோ இந்த பங்கோட கரண்ட் ப்ரைஸ் பார்த்தோம்னா 1314 ரூபாய் இருக்குது. 52 ஹை ப்ரைஸ் பார்த்தோம்னா 1979 ரூபா வரைக்கும் ட்ரேட் ஆயிருந்திருக்கு. 52 லோ ப்ரைஸ் பார்த்தோம்னா 713 ரூபாய் வரைக்கும் லோவாக ட்ரேட் ஆயிருந்திருக்கு. ஸோ இந்த பங்கோட ஸ்டாக் ப்ரைஸ் எந்த அளவுக்கு ஏறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படி எதிர்பார்க்கப்படுது அப்படின்னாக்க ஒரு 1600 ரூபாயிலேருந்து 1700 ரூபாய் வரைக்கும் ஏறதுக்கான வாய்ப்புகள் நிறையா சொல்லியிருக்காங்க. ஸோ அதனோட ப்ராஃபிட் வந்து பர்சன்டேஜில் பார்த்தோம் அப்படின்னாக்க ஒரு 25%லேருந்து ஒரு 30% வந்து லாபம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த கம்பெனியில் வந்து டிவிடெண்ட்னு பார்த்தோம் அப்படின்னா பெர் இயருக்கு 6 ரூபாயிலிருந்து 10 ரூபாய் வரைக்கும் டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ ஆனால் பெர் இயர் வந்து டிவிடெண்ட் பே பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த பங்கோட பிஇ 42.1 இருக்குது. புக் வேல்யூ 202 இருக்குது. டிவிடெண்ட் ஈல்டு பார்த்தோம்னா 0.74% இருக்குது. ROCE 21.6% இருக்குது. ROE 17.2% இருக்குது. இந்த பங்கோட ஃபேஸ் வேல்யூ 5, EPS 31.3 இருக்குது. இன்ட்ரெஸ்ட் பிஇ பார்த்தோம்னா 41.2 இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ 541 இருக்குது. இந்த கம்பெனியோட கடன் பார்த்தோம் அப்படின்னா 487 கோடியாக இருக்குது. லாஸ்ட் இயர் சேல்ஸ் பார்த்தோம்னா 3645 கோடியாக இருக்குது. அதற்கான நெட் ப்ராஃபிட் உங்களுக்கு 813 கோடி கிடச்சிருக்கு.
லாஸ்ட் குவார்ட்டரோட சேல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 1070 கோடிக்கு நடந்திருக்கு. அதற்கான நெட் ப்ராஃபிட் 184 கோடியாக இருக்குது. ஸோ இந்த பங்குல ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தோம்னா 67.9% இருக்குது. எஃப்ஐ ஹோல்டிங் பார்த்தோம்னா 2.91% இருக்குது. இந்த பங்குல டிஐ ஹோல்டிங் பார்த்தோம்னா 6.63% இருக்குது. பப்ளிக்கோட ஹோல்டிங் பார்த்தோம்னா 22.5% இருக்குது. ஸோ இந்த பங்கோட ஆல் டைம் ஹை ப்ரைஸாக 2979 வரைக்கும் ஏறி இருக்குது. ஆல் டைம் லோ ப்ரைஸ் பார்த்தோம்னா 104 ரூபா வரைக்கும் லோவாக ட்ரேட் ஆயிருந்திருக்கு. இந்த பங்குல நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 9,81,567 ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க இந்த பங்குல. ஸோ இந்த பங்கை யாராவது வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்க எப்பப்பெல்லாம் குறையுதோ அப்பப்பெல்லாம் ஒன்று ரெண்டுமா வாங்குங்க. பல்காக போட்டு யாரும் வாங்காதீங்க. ஸோ இப்போ நீங்கள் நம்ம வந்து 5 பங்கை பார்த்துருக்கோம். இந்த 5 பங்குலையும் யாராவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கனாக்க எப்பப்பெல்லாம் இந்த ஸ்டாக் ப்ரைஸ் குறையுதோ அப்பப்பெல்லாம் 1 2 1 2 கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க. பல்காக போட்டு ஒரு நாளில் 10 குவான்டிட்டி 20 குவான்டிட்டி 30 குவான்டிட்டிலாம் வாங்காதீங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து டக்குன்னு இறங்குனுச்சு அப்படின்னா நமக்கு ஒரு பெரிய மன உளைச்சல் ஏற்படுத்தும். ஸோ ஸ்டாக் மார்க்கெட்னாலே ஒரு சில புரிஞ்சவங்களுக்கு ஸ்டாக் மார்க்கெட்டில் நல்லா லாபம் எடுக்கலான்றது தெரியும். ஆனால் புதுசாக வரவங்களுக்குலாம் ஒரு பயத்தையும் ஒரு பேனிக் ஏற்படுத்தும். ஸோ அதனால் வந்து யாரும் பல்காக போய் வாங்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குங்க. அப்போ தான் நம்மளால் வந்து ஸ்டேபிள் பண்ண முடியும் இந்த மார்க்கெட்டுக்குள்ளே. இன்றைக்கி நம்ம 5 கம்பெனி பற்றி பார்த்துருக்கோம். இந்த 5 கம்பெனியை பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த 5 கம்பெனியை வந்து யாராவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச செபி ரிஜிஸ்டர் அட்வைசர்கிட்ட கேட்டுக்கிட்டு வாங்கலாமா வேண்டாமான்னு உங்கள் சொந்த முயற்சியில் அனலைசிஸ் பண்ணிவிட்டு முடிவெடுங்க. நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இது எல்லாமே ஒரு எஜுகேஷனல் அண்ட் இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக நான் அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலில் வீடியோ பார்க்குற எல்லாரும் வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் பார்க்க சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா உங்கள் ஆதரவு எனக்கு மோட்டிவேட் பண்ணி இன்னும் நிறையா ஸ்டாக்ஸை ரிவ்யூ பண்ணி அப்டேட் பண்ண வைக்கும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.